நான்லாம் கிளம்புறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் இப்போ அரை மணி நேரமாக சீவிட்டு இருக்கேன், இன்னும் முடியல. சை.
ஆமாம், என் பேக் எங்க? இதோ அங்கே இருக்கு.
ஏய் நில்லுடி.
ஆ.
எங்கே போகிற?
ஆஃபீஸ்க்கு.
போயிட்டு 6 மணிக்கு?
இன்னும் 10 மணி நேரம் இருக்கு.
நக்கலா? 6 மணிக்கு வீட்டில் இருக்கணும்.
ஆஃபீஸே 6 மணிக்கு தான் முடியும்.
அதெல்லாம் தெரியாது, 6 மணிக்கு வீட்டில் இருக்கணும்.
ம், ஓகே, ஃப்ளைட்டை பிடிச்சாவது வந்துடுறேன்.
இன்னும் எத்தனை பேருக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கோ?